வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 7 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தமிழக விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்திய வானிலை அறிக்கை வழங்கப்படுகிறது. வழங்கப்படுவதற்கான அத்தியாவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த மாநிலங்களில் எப்படிப்பட்ட மழை, எங்கெல்லாம் விவசாயம் சிறப்பாக இருக்கும், எங்கெல்லாம் விவசாயத்திற்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், உணவு தானிய உற்பத்தி எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை பெறும், விலை வீழ்ச்சி விலை ஏற்றம் எப்படி அமையும், இவையெல்லாம் கருத்தில் கொண்டு விவசாயத்தை திட்டமிடுவதற்கும் மாற்றுப்பயிர் ஏற்பாட்டிற்குமான ஆலோசனை அறிக்கையாக இந்த அறிக்கை வழங்கப்படுகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை மே மாத இறுதியில் நல்ல வலுத்திருந்தது தென் மாநிலங்களில். ஜூன் 1ஆம் தேதி தொடங்கியதும் தென்மேற்கு பருவமழை, அதாவது நிகழ்வு இல்லாததின் காரணமாக தென்மேற்கு பருவமழை முன்னேற்றம் என்பது தடைபட்டிருக்கிறது. இது இடைக்காலம்தான். 7ஆம் தேதி இன்றிலிருந்து ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கி இன்றைக்கு கூட இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இதே நேரத்தில் விழுப்புரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது. மரக்காணம், திண்டிவனம் இடைப்பட்ட பகுதியிலெல்லாம். நேற்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மேற்கு பகுதியிலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் நல்ல மழை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் பிற மாநிலங்களை பார்க்கும் பொழுது வடகிழக்கு மாநிலங்களில் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு நள்ளிரவுக்குள் எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் ஆங்காங்கே. அப்புறம் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, கோவா இடைப்பட்ட கடலோர பகுதி. சரியா சொல்ல போனால் மங்களூருக்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட கடலோர பகுதி, மும்பைக்கும் இருக்காது மங்களூருக்கும் இருக்காது, இடைப்பட்ட பகுதி. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஹூப்ளி, ரத்னகிரி இந்த இடைப்பட்ட பகுதிக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு, இடிமழை. அடுத்தது தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளை 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மழை வாய்ப்பு தீவிரமடைய இருக்கிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கர்நாடகா, பெங்களூரு உட்பட நாளைக்கு தெலுங்கானாவின் ஹைதராபாத் தொடங்கி பெங்களூரு வரை உள்ள கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச பகுதிகளில் மழை உறுதி. அதே போல ஒட்டுமொத்த கர்நாடகாங்க, கர்நாடகாவிற்கு நல்ல மழை காத்திருக்கு நாளையிலிருந்து. நாளை 8ஆம் தேதியே நல்ல மழை காத்திருக்கிறது. கர்நாடகாவின் ஒட்டுமொத்த பகுதி, கோவா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதி, தமிழ்நாட்டின் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். சரி, அதுக்கடுத்து எப்படி இருக்கும்? அதாவது நாளைனா ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் செவ்வாய் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியிலிருந்து, அது புதுச்சேரின்னு சொல்ல முடியாது, அரியலூர், பெரம்பலூர் தொடங்கி வடக்கே தெலுங்கானா வரைக்கும், தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதி, அதாவது கடலோரத்திலிருந்து கொஞ்சம் உள்ளே உள்பகுதி எல்லாமே. ஆனால் வடக்கு ஆந்திர பிரதேசம் இல்லை, தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்காந்திரா, தெலுங்கானா, ஒட்டுமொத்த கர்நாடகா, மைசூரு, பெங்களூரு, மங்களூரு உட்பட, அதாவது தக்காளி சாகுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய, வெங்காய சாகுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய கர்நாடகா பகுதிகள், ஆந்திர பகுதிகள் மற்றும் தெலுங்கானா பகுதிகள். அதே போல ஒட்டுமொத்த கேரளா வரக்கூடிய 2 நாளில் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, படிப்படியாக பரவலாகும் கேரளா, ஒட்டுமொத்த கர்நாடகா, ஒட்டுமொத்த தெலுங்கானா, தெற்கு ஆந்திர பிரதேசம். தமிழ்நாட்டில் வட உள் மாவட்டங்கள், கோயமுத்தூர் வடக்கு உட்பட, நீலகிரி உட்பட, ஈரோடு ஒட்டுமொத்த ஈரோடு உட்பட, திருப்பூர் வடக்கு உட்பட, அப்படியே கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் வரைக்கும், அரியலூர், பெரம்பலூர், டெல்டாவின் தஞ்சாவூர் வடக்கு, மயிலாடுதுறை கூட உண்டு வாய்ப்பு. எப்போ? வரக்கூடிய திங்கட்கிழமைக்குள், அதாவது ஒரு 48 மணி நேரம் மழைப்பொழிவு இங்கெல்லாம் இருக்கும்னு. அடுத்தது அதாவது செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் எங்கெல்லாம் தீவிரமடையும்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த டெல்டா, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த டெல்டா, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம். ஏற்கனவே இன்றைக்கும் நாளைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உண்டு, குறைந்த பரப்பில் இருக்கும். ஆனால் திங்கட்கிழமைக்கு மேல் செவ்வாய்க்கிழமையிலிருந்து அப்படியே, அதாவது 10ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த டெல்டாவிற்கு கனமழை இருக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, அப்படியே வடக்கு எல்லாமே, கோயமுத்தூர் வடக்கு, ஒட்டுமொத்த கேரளா, அப்படியே தமிழ்நாட்டின் அனைத்து வட உள் மாவட்டங்கள், வட கடல் ஓரம், ஒட்டுமொத்த கர்நாடகா, அதில் குறிப்பாக மைசூரு, பெங்களூரு, மங்களூரு உட்பட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கர்நாடகாவின் ஒட்டுமொத்த பகுதி, அதே போல் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் உட்பட நல்ல மழை காத்திருக்கு. அதே நேரத்தில் வரக்கூடிய செவ்வாய் புதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்களின் ஒட்டுமொத்த பகுதி, வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்தோட பெரும்பாலும் மேற்கு வங்கத்தோட தெற்கு பகுதி, ஒடிசா கடலோரம், சத்தீஸ்கரோட கிழக்கு பகுதி, கடலோர வடக்கு கடலோர ஆந்திர பிரதேசம் உட்பட தெற்கு கடலோர ஆந்திர பிரதேசம், உள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கு கனமழை. கடலோர கர்நாடகா, உள் கர்நாடகா, தெற்கு கர்நாடகா எல்லாமே ஒட்டுமொத்த கேரளா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் இது வரைக்கும் குறைவாக இருக்கும். ஆனால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, அதாவது குற்றால அருவி மற்றும் கணவாய் காற்று பகுதிகளோட தொடக்கம், அதாவது மலைப்பகுதிகளில், அதாவது செங்கோட்டை இந்த பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழை இருக்குது. அதே போல் மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, வால்பாறைக்கெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு. வரக்கூடிய செவ்வாய் புதன், அதாவது 10, 11ஆம் தேதி. சரி, அடுத்தது எப்படி இருக்கும்? வரக்கூடிய ஒரு வாரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, ஒட்டு மொத்தங்க வரக்கூடிய ஒரு வாரத்தில் இந்த சுற்றின் மழைப்பொழிவு வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதி, இமயமலை வரைக்கும், மத்திய பிரதேசத்தில் ஒட்டுமொத்த பகுதி, குஜராத், மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த பகுதி, மகாராஷ்டிராவின் கடலோரம் உட்பட கோவா, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் மேற்கு வங்கம் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது வரக்கூடிய. அதே போல் அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களுக்கும் மழை காத்திருக்கு. வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே படிப்படியாக பரவலாகும் மழை. 12, 13, 14 தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சாரல் வரும். அப்போது சுருக்கமாக சொல்ல போனால் படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகும். இறுதியில் 12, 11ஆம் தேதிக்கு மேலே தென் மாநிலங்கள் முழுவதும் மழை. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும், வங்கக்கடலோரத்தில் அனைத்து மாநிலங்களுக்கும், அதே போல் டெல்லிக்கு தெற்கேங்க, டெல்லிக்கு கிழக்கே எல்லா இடத்துக்கும் மழை வந்துடும் இந்த மாத 14ஆம் தேதி 15ஆம் தேதிக்குள்ளே எல்லா இடத்துக்கும் மழை காத்திருக்கு இந்தியாவில். இதில் கர்நாடகாவிற்கு கொஞ்சம் பாதிக்கும் மழை இருக்குது, அதீத மழைப்பொழிவெல்லாம் இருக்குது. கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, கேரளா கொஞ்சம் பாதிப்புன்னா ரொம்ப இல்லை, இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் இருக்குது வரக்கூடிய 11லிருந்து 16ஆம் தேதி வரைக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.